அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நான் இப்போ கேள்விப்பட்டவரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த தவறை வந்து பண்ணுறாங்க. அப்படி என்ன தவறு சார் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன், ஓகேங்களா, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணுறதே இல்லைங்க. ஏன்னு கேட்டால், சார் என்னால் குரூப் ஃபோரே முடியல சார், நான் எங்கே சார் குரூப் ஒன்லாம் பண்ணுறது, குரூப் டூவே நான் யோசிச்சு யோசிச்சு தான் சார் அப்ளை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த வார்த்தையை தான் வந்து என்கிட்ட வைக்கிறாங்க. ஓகேங்களா? இது ரொம்ப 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 ஒரு தவறான கண்ணோட்டங்க. ஓகேங்களா? ஸோ யாருங்க சொன்னது குரூப் ஃபோர் வந்து என்னால் பாஸ் பண்ண முடியல, குரூப் ஃபோர் வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குன்னா அதனால் எனக்கு குரூப் ஒன் வந்து என்னால் கண்டிப்பாக முடியாதுன்னு ஏன் நீங்களே யோசிக்கிறீங்க? எது எப்படி அந்த மனப்பான்மை வந்து உருவாகுது? அது ரொம்ப தவறான மனப்பான்மை. ஓகேங்களா? சரிங்க சார், நீங்கள் பாஸ் பண்ண முடியாது, என்னால் படிக்க முடியாது சார், அவ்வளோ ரொம்ப எஃபர்ட் போடணும் சார், இதெல்லாம் வந்து யோசிக்கிறது அடுத்த கட்டமாக இருக்கட்டும். ஏன் நீங்கள் இப்படி யோசிக்க மாட்டீங்க? இப்போ குரூப் ஒன்றுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அங்கே தமிழ் படிக்க போகிறதில்ல. ஓகேங்களா? ஏன்னா மெயின்ஸுக்கு தான் நீங்கள் தமிழ் போக போகிறீங்க. ஸோ இங்கே ப்ரிலிம்ஸை பொறுத்தவரையிலும் நீங்கள் ஜிகே படிக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்து யூனிட், அந்த ஜிகே வரக்கூடிய பத்து யூனிட்டும் குரூப் ஃபோர்லேயும் கவர் ஆகும், குரூப் டூலேயும் கவர் ஆகும் இல்லைங்களா? இப்போ சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் வந்து சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சப்ஜெக்ட் படிச்சிருக்க மாட்டாங்க. ஒன்று பியூர் சயின்ஸ் படிச்சிருப்பாங்க, இல்லை வந்து ஆர்ட்ஸ் ஆர்ட்ஸ் படிச்சிருப்பாங்க. ஸோ அப்படி படிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தா மேக்ஸ் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். அப்போ அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் ஒன் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் இதுக்காக மேக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் ஆகும். ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்ட சொல்லணும்னா எனக்கே அப்படி தாங்க. ஓகேங்களா? எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் வந்து முதல்ல ரொம்ப வந்து சிரமமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் குரூப், ஏன்னா இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு மார்க்ஸ் வந்து மேக்ஸ் மாற்றிட்டாங்க குரூப் ஒன். அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி மார்க்ஸ் இருந்ததுங்க. ஸோ அப்போ மேக்ஸுக்கு வந்து அதிக இம்பார்ட்டன்ட் கொடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அது நாளடைவில் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பார்த்தோன்னே டக்கு டக்கு டக்குன்னு ஆன்சர் எடுக்கிற அந்த இது வந்து நம்மளுக்கு வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ அப்போ அதை நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், அது உங்களுக்கு பயங்கர பெனிஃபிட்டாக இருக்கும். அதே போல் நீங்கள் பாலிட்டி, ஸோ நீங்கள் பாலிட்டி படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் குரூப் ஒன் பாலிட்டிக்கு நீங்கள் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் குரூப் ஒன் குரூப் ஃபோராக இருக்கட்டும் குரூப் டூவாக இருக்கட்டும் நீங்கள் அடுத்து ஒரு ரிவிஷன் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன் இது யாருமே வந்து யோசிக்க மாட்டீங்க? அதே போல் யூனிட் எயிட் யூனிட் நைன் இதே நீங்கள் குரூப் ஒன்னுக்கு படிச்சிட்டிங்கன்னா குரூப் ஃபோருக்கும் குரூப் டூக்கும் நீங்கள் தூக்கி சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இவ்வளோ இதில் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா குரூப் ஒன்லாம் நம்மளால முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு மனப்பான்மை வந்து கொண்டு வந்துடுறீங்க. இது ரொம்ப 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 தவறான ஒரு மனப்பான்மை. ஸோ அடுத்த முறை, ஏன்னா நான் கேள்விப்பட்டவர்களும் குரூப் டூ பாஸ் பண்ணவங்களாக இருக்கட்டும், ஆல்ரெடி குரூப் டூ மெயின்ஸ் போயிட்டு வந்தவங்க கூட குரூப் ஒன் பா எழுதுறதுக்கு நான் பா நான் போடல, எனக்கு மனசு இல்லை, நான் போடாமல் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து தவறான கண்ணோட்டம். இதுக்கப்புறம் வந்து அந்த கண்ணோட்டத்தை பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு வர குரூப் ஒன் எக்ஸாம்லாம் அப்ளை பண்ணுங்கள். அதுக்காக நீங்கள் வந்து ஒரு ரெண்டு சிலபஸ் நீங்கள் வந்து கவர் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் கவர் பண்ணுவீங்க, மேக்ஸ், பாலிட்டி, ஸோ இதெல்லாம் நீங்கள் ஒரு பக்கம் கவர் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்து நீங்கள் குரூப் ஃபோர் குரூப் டூ படிக்கிறப்போ அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்க போகுது. ஓகேங்களா? அதனால் வந்து நான் வந்து என்னால் குரூப் ஒன்லாம் முடியாது அப்படின்னு சொல்கிறது முதல்ல அதுவே தவறான கண்ணோட்டம். ஸோ ஏன் சொல்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ சில இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து வார்டு மெம்பராக நின்று இருப்பார், தோத்துட்ருப்பார். தலைவருக்கு நின்று இருப்பார், தோத்துட்ருப்பார். ஆனால் கவுன்சிலராக நிற்பார், ஜெயிச்சிருவார். ஜெயிச்சுட்டு பார்த்தீங்கன்னா சேர்மேன் ஆகிடுவார். ஓகேங்களா? அப்போது அந்த காலங்கள் அந்த நேரங்கள்லாம் வந்து சூழ்ந்து வரப்போ உங்களுக்கான அந்த வார்டு பாதைகள் வந்து உருவாகிறப்போ கண்டிப்பாக நீங்கள் போய் அதை வந்து அச்சீவ் ஆகிடுவீங்க. ஓகேங்களா? அதே போல் சில பேர் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ ஃபெயில் ஆகிருப்பாங்க. ப்ளஸ் டூ ஃபெயில் ஆகிட்டு வேறு வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. அங்கே பணிச்சுமை காரணமாக என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு டிகிரியை வந்து பார்த்தீங்கன்னா கரஸில் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் நம்ம ஏன் எக்ஸாமுக்கு படிக்கக்கூடாதுன்னு அங்கேருந்து வந்து எக்ஸாமுக்கு படித்து வேலைக்கு போனவங்க நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ அப்போ அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்து இங்கே குரூப் ஒன் படிக்க முடியாதுன்ற அந்த கண்ணோட்டம் எப்படி வருது அப்படின்றது என்னால் வந்து ஏற்றுக்க முடியல. ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த குரூப் ஒன் படிக்க முடியாதுன்ற அந்த கண்ணோட்டத்தை வந்து எடுத்துருங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் டென்த்தில் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க? நான் டென்த்தில் வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு சார், நான் டுவெல்த்தில் ஸ்கூல் ஃபஸ்ட்டு சார், சார் நான் டென்த்தில் வந்து வெறும் டூ ஃபிஃப்டி தான் சார் எடுத்தேன். டுவெல்த் லெவன்த் டுவெல்த்தில் வந்து நான் ரொம்ப கம்மியாக அறநூறு செவன் ஹண்ட்ரட் இல்லை எயிட் ஹண்ட்ரட் தான் சார் நான் எடுத்தேன். நான் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு தான் சார், இல்லை பிலோ ஸ்டூடெண்ட்டு தான் சார். அதெல்லாம் இங்கே மேட்ரே இல்லைங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமை பொறுத்தவரையிலும் நீ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டா அதெல்லாம் இங்கே வந்து என்ன இல்லை, ஒரு விஷயமே இல்லை. எல்லாரும் ஒரே புள்ளியிலேருந்து தான் என்ன பண்ண போகிறாங்க, ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? நீ எஃபர்ட் போட தயாராக இருக்கியா? நீ எவ்வளோ எஃபர்ட் போடுறியோ அதுக்கான பலன் உங்களுக்கு இங்கே கிடைக்கும். அவ்வளோதான். இதுதாங்க இதுதாங்க இதோட விதியே இங்கே இவ்வளோ தான். நீ எவ்வளோ கடினமாக உழைக்க தயாராக இருக்கியோ அதுக்கான பலன் உனக்கு இங்கே கிடைக்கும். ஸோ நீ எந்த அளவுக்கு லேசியாக ஒர்க் பண்ணுறியோ அதுக்கான பலன் தான் உனக்கு இங்கே கிடைக்கும். ஸோ நம்ம லேசியாக ஒர்க் பண்ணிவிட்டு நம்ம நல்லா எஃபர்ட் போடாமல் விட்டுட்டு நம்மளால் குரூப் ஃபோரே பண்ண முடியல, நம்ம எப்படி குரூப் ஒன் பண்ணுறதுன்னு நினைக்கிறது தவறு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் கடினமாக உழைக்க தயாராக இருந்தால் குரூப் ஒன் மட்டும் இல்லைங்க, யூபிஎஸ்சி எக்ஸாமே வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், கிளியர் பண்ணலாம். நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், டுவெல்த்து பாஸ் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், சாரி டுவெல்த்து ஃபெயில் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஓகேங்களா? அந்த மூவி வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பன்னெண்டாவது ஃபெயிலான ஒரு நபர் என்ன பண்ணுவார், யூபிஎஸ்சி எக்ஸாம் கிளியர் பண்ணி சிவில் சர்வீஸை வந்து கிளியர் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? அது உண்மையான ஸ்டோரி தான் வந்து படமாக எடுத்திருப்பாங்க. அப்போது அந்த ஒரு சின்ன ஸ்பார்க்கு தாங்க. அந்த சின்ன ஸ்பார்க் வந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கு முன்னே உங்களோட வாழ்க்கை எப்படி இருந்தது, என்ன இருந்தது, அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. இங்கே நீ நைட்டும் பகலாக உட்காந்து படிக்கிறதுக்கு தயாராக இருக்கியா, நீ இப்போ ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கியா, ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கியா, நேரத்தை செலவழிக்கிறதுக்கு தயாராக இருக்கியா, ரொம்ப முக்கியம். எவ்வளோ நேரத்தை நீ செலவு பண்ணி படிக்கிற, எவ்வளோ நேரங்கள் இதுக்காக உழைக்கிற, எவ்வளோ கடினமாக நீ உழைக்கிற, இது தாங்க வந்து உங்களை வந்து அந்த ரிசல்ட்டை நோக்கி கொண்டு போகும். அதை விட்டுட்டு தயவு செய்து வந்து என்னால் வந்து முடியாது, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம், அவ்வளோ ரொம்ப இதுவான ஆளுங்கள் தான் படிக்கிறது, இந்த மாதிரி கண்ணோட்டங்களை தயவு செய்து நிறுத்துங்க. ஓகேங்களா? ஸோ எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்கள். மேக்ஸிமம் உங்களுக்கு எந்தெந்த எலிஜிபிள் இருக்குதோ அந்தந்த எக்ஸாமுக்குலாம் அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆன நிறைய பேரை போய் கேட்டிங்கன்னா அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா எல்லா எக்ஸாமும் அப்ளை பண்ணியிருப்பாங்க, எல்லா எக்ஸாமும் எழுதி பார்த்துருப்பாங்க. அவங்க அந்த கொஸ்டின் அதனால் எல்லா எக்ஸாமும் எழுதுகிறப்போ அந்த கொஸ்டின் அனலைசிஸ் வந்து அவங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓ, இப்படிலாம் போகிறாங்க கொஸ்டின், இங்கேருந்து இங்கே போகிறாங்க, ஹிஸ்ட்ரியில் எங்கே போகிறாங்க, ஜியாகிரஃபியில் எங்கே போகிறாங்க, பாலிட்டியில் எங்கே போகிறாங்கன்னு அந்த அனலைசிஸ் வந்து அவங்களுக்கு வந்திருக்கும். அந்த த்ரீ ஹவர்ஸ் அந்த எக்ஸாம் எழுதுகிற அந்த த்ரீ ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய லெசன்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் தயவு செய்து வந்து என்னால் இதெல்லாம் முடியாது சார், நான் வந்து குரூப் ஃபோரோட நின்றுக்கிறேன் சார், நான் குரூப் டூவே நான் கஷ்டப்பட்டு தான் சார் படிக்கிறேன், இந்த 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 மாதிரி கண்ணோட்டங்கள் வந்து தயவுசெய்து நிறுத்துங்க.
குரூப் ஒன் அப்ளை பண்ணுங்கள், எல்லாராலையும் படிக்க முடியுங்க. நீ எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறியோ உன்னால் கண்டிப்பாக வந்து கிளியர் பண்ண முடியும். அதுதான் ஒரு பேசிக்கான ஒரு தந்திரம் டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தவரையிலும். நீ ஹார்ட் ஒர்க் பண்ண தயாராக இருக்கியா? உன்னோட பாஸ் வேர்ல்டு பாஸ்ட்லாம் வந்து இங்கே மேட்ரே கிடையாது. நான் டுவெல்த்து நாலு முறை ஃபெயில் ஆயிருக்கேன் சார், டென்த்து ரெண்டு முறை ஃபெயில் ஆயிருக்கேன் சார், நான் வந்து கரஸில் தான் சார் படிச்சிருக்கேன், நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் சார், நான் வந்து வேலைக்கு போயிட்டே படிக்கிறேன் சார், இதெல்லாம் வந்து ரெண்டாம் பட்சம் தாங்க. ஓகேங்களா? கரெக்டு தான், மற்றவங்களை ஒப்பிடுறப்போ இது உங்களுக்கு இதாக இருக்கும். ஆனால் அதை தாண்டி நீ நேரங்கள், ஸோ நைட்லேயோ இல்லை உனக்கு கிடைக்கிற நேரங்களையோ நீ வந்து இதுக்காக ஒதுக்கி கடின உழைப்பு தர, ஹார்ட் ஒர்க் தர நீ தயாராக இருக்கியா அப்படின்றது தான் இங்கே மேட்ரு. அதை நீ கொடுத்துட்டேன்னா உனக்கு ரிசல்ட் கன்ஃபார்ம். சரிங்களா? ஸோ அதுதாங்க இங்கே முக்கியம். தயவுசெய்து இதுக்கப்புறம் இந்த தவறை வந்து பண்ணாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து எல்லாருமே குரூப் ஒன் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ உங்களால் முடிஞ்ச வரலும் அந்த ஜிகே வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நம்மளால் எவ்வளோ தூரம் அந்த ஜிகேவை நம்மளால் வந்து அதில் புரிய புரி படிச்சிக்க முடியுமோ அது நம்மளுக்கு பெரிய ப்ளஸ் தான் இல்லையா? ஸோ டிஎன்பிஎஸ்சி குரூப் டூக்கு யூஸ் ஆக போகுது, குரூப் ஒன் யூஸ் பண்ண போகுது, வேறு எந்த எக்ஸாம் எழுத போனீங்கனாலும் இந்த ஜிகே பார்ட் வந்து உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்க போகுது. ஓகேங்களா? அதனால் தயவுசெய்து வந்து அந்த ஒரு கண்ணோட்டத்துலேருந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், வெளியே வாங்க, படிக்க முடியும். ஓகேங்களா? படித்தா இங்கே கண்டிப்பாக வந்து வேலை வாங்க முடியும். ஸோ அதனால் கஷ்டப்பட்டு படித்தா மட்டும் போதும். இதுக்கப்புறம் வந்து இந்த குரூப் ஒன் எக்ஸாம் அப்ளை பண்ணுறது வச்சுங்க, எல்லா எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணுங்கள். ஸோ ஆல்ரெடி அப்ளை பண்ணிக்கிறவங்க யாருன்னா இந்த மனநிலையில் இருந்தீங்கன்னா, நான் வந்து எல்லோரும் சொன்னாங்களேன்னு பண்ணிட்டேன், ஆனால் குரூப் ஒன்லாம் ப்ரிப்பேர் பண்ணல அப்படின்ற மனநிலையில் இருந்தீங்கன்னா விட்டுருங்க. இருக்கிற இந்த குறை நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய சில சப்ஜெக்ட்ஸை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை மட்டும் கூட கவர் பண்ண நோக்கி ஓடுங்க. நான் ஏற்கனவே சொன்ன போல் பாலிட்டி, இந்தியன் பாலிட்டி கவர் பண்ணுங்கள், கரண்ட் அஃபேர்ஸ் கவர் பண்ணுங்கள், அடுத்து மேக்ஸ் மேக்ஸ் கவர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் எயிட்டு, யூனிட் நைன். இப்போதைக்கு இந்த குரூப் ஒன்றுக்கு நான் இதை மட்டும் கவர் பண்ணுறேன் சார், ஏன்னா இது இது நீங்கள் கவர் பண்ணாலே ஃபிலிம்ஸ் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? அப்போ நீங்கள் நான் இதை மட்டும் இந்த இந்த குரூப் ஒன்றுக்கு நான் கவர் பண்ணிடுறேன் சார், ஏன்னா குரூப் டூ கால்ஃபர் இந்த மந்த் லாஸ்ட்லேயோ இல்லை நெக்ஸ்ட் மந்த் ஃபஸ்ட் வீக்லேயோ வரலாம். அதுக்குள்ளே நம்மளுக்கு என்ன ஆகிடுது, குரூப் ஒன் முடிஞ்சிடுது. அதனால் நான் என்ன பண்ணுறேன், இப்போதைக்கு நான் வந்து குரூப் டூ பற்றி யோசிக்காமல் நான் வந்து குரூப் ஒன் பற்றி படிக்கிறேன். அப்ளை பண்ணவங்களும் சொல்கிறேன், அப்ளை பண்ணவங்க குரூப் ஒன் பற்றி படிக்கிறேன். நான் இந்த அஞ்சு சப்ஜெக்டை நான் என்ன பண்ணுறேன், இன்னும் கொஞ்சம் கிளியர் ஆக்குறேன். எனக்கு மேக்ஸ் வராமல் இருக்குது, நான் மேக்ஸ் உட்காந்து இந்த கேப்பில் நான் மேக்ஸை நான் கிளியர் பண்ணிக்கிறேன். நான் பாலிட்டி நான் வந்து கவர் பண்ணிடுறேன், நான் யூனிட் எயிட் நைன் கவர் பண்ணிடுறேன், நான் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கவர் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதோ ஒரு சப்ஜெக்ட் இங்கே நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு அது கான்ஃபிடென்ட்டையும் கொடுக்கும். நீங்கள் என்ன பண்ணலாம், அடுத்து வர குரூப் டூ எக்ஸாமையும் கிளியர் பண்ணலாம், அடுத்தடுத்து வர குரூப் ஒன் எக்ஸாமுக்கு அது இன்னும் உங்களை வந்து மோட்டிவேட் பண்ணும். ஓகேங்களா? ஸோ தயவு செய்து இந்த தவறை மட்டும் பண்ணாதீங்க. நான் சொன்னது கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் நிறைய பேரை கேட்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொன்ன பதில் இதுதான் சொல்கிறாங்க, நான் குரூப் ஒன் அப்ளை பண்ணல சார், ஐயோ அதெல்லாம் பயமாக இருக்குது சார், நான் எங்கே சார் பண்ணுறது, அது எப்படி சார் எழுதுறது, அதெல்லாம் கஷ்டம் சார் அப்படின்னு சொல்கிற அந்த வார்த்தைகள் தான் நான் நிறைய கேட்குறேன். தயவு செய்து அந்த வார்த்தைகள் வந்து இதுக்கப்புறம் யூஸ் பண்ணாதீங்க. படிக்க முடியுங்க. நீங்கள் படிச்சீங்கன்னா யூபிஎஸ்சியே கிளியர் பண்ணலாம் அப்படின்றப்ப குரூப் ஒன் இன்னும் ஈஸியாக கிளியர் பண்ணலாம். ஓகேங்களா? அதனால் இதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள், நல்லா படிங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு குரூப் ஒனுக்கு ஜிகே எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ கவர் கவர் பண்ணிங்க. அடுத்து குரூப் டூ போகிறப்ப அது உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ thank you guys. இந்த வீடியோ காலையிலே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களால் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ உங்களால் வந்து கவர் பண்ண முடியுமோ ஜிகேவை கவர் பண்ணுங்கள். Thank you guys. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கவர் பண்ணி தர முடியுமோ நான் கவர் பண்ணி தரேன். Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.